ബട്ട് മെൻ ബി ഐ ഷുഡ് തി അബൗട്ട് മണി ഓൾസോ മണി ഞങ്ങൾ ജെമനി ചെയ്യുമ്പോൾ ഞാൻ എനിക്ക് ഈ കഥ ഐ വാസ് ലൈക്ക് ഇറ്റ്സ് നൈസ് ഇറ്റ്സ് എക്സൈറ്റിംഗ് പക്ഷേ ഇതും മിസ്സിങ് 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 അപ്പോൾ അവർ വന്നിട്ട് ഒരു ലഞ്ച് ബ്രേക്കിൽ ഒരു രണ്ട് രണ്ട് സീൻ അങ്ങനെ എടുത്തു എടുത്തിട്ട് ഐ വാസ് ലൈക്ക് ഓക്കെ ഒന്നും കൊഞ്ചം ഏതാണ്ട് അപ്പോൾ മണി വന്നിട്ട് അഭിനയിച്ചു ആൻഡ് സംതിങ് ഹിറ്റ് ഇറ്റ് അപ്പോൾ ലഞ്ച് ബ്രേക്കിൽ പെട്ടെന്ന് അയാൾ മെമിക്കറി തുടങ്ങി பாம்ப மாதிரி ஒட்டக மாதிரி எல்லாம் டிஃப்ரண்ட் நான் ஐ வாஸ் லைக் அந்த செட் செட்ஸ் இது யூஸ் பண்ணலாம் அண்ட் அங்கேனே ஆ கேரக்டர் மாறி லைக் பெட்டின்னு கோழியாக மாறும் யூனோ அங்கே ஸோ த மூமெண்ட் மை தாட் ஓகே ஹிட் லைக் அத்தனை ஸ்ட்ரென்த் தந்து அட் த சேம் டைம் எனக்கு அவரோட எப்பவும் அவரோட வளர ஜோவியல் வளர வளர கேர்லெஸ் ஆகிட்டு வில் பி கேஜுவல் எனக்கு அது வளர இஷ்டப்பட்ட ஒரு விஷயம் இஸ் எ ஹ ஹ ஹ ஹ ஹியூஜ் லாஸ் ஐ மீன் அஸ் அ ஃப்ரெண்ட் அவர் வாட் அ கிரேட் லாஸ் ஃபார் த இண்டஸ்ட்ரி அண்ட் ஃபர் நான் அவர்கிட்ட கதை சொல்லும்போது எனக்கு ஒரு வார்ம் டோன் படம் ஃபுல்லாக இருக்கணுன்றது இருந்தது எனக்கு இப்போ இப்போ தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல எல்இடி போட்டாங்க ஒயிட் லைட்ஸ் தான் இருக்குது ஆனால் நான் வந்து ஐட் உப் த லிபர்டி எனக்கு அந்த அந்த வார்ம் அந்த ஹை கான்ட்ராஸ்டில் அந்த படம் இருக்கணுன்றது முன்னாடி இருந்தது ஏன்னா ஒரு படம் அதோட கதை தான் எல்லாத்தையும் டிமாண்ட் பண்ணுது நான் பர்பஸாக இதை வந்து இப்படி பண்ணணும்னா யோசிக்கலாம் அந்த சீன் நம்ம எழுதும் போது இப்படி இருக்கணும் அப்படின்னு மைண்டில் வந்திருக்கும் இல்லையா அதை என்னோட கிட்ட சொன்னேன் அண்ட் ஜாப் இல்லை இதில் சொன்னி டேட்டை ஷூட் செய்யும்போது நம்மளுக்கு அறியா இல்லையா எவ்வளோ கேமரா கேமராமேன் இன்னும் வளர நல்ல ஷாட்ஸ் கலர்ஸ் கிட்டும் பட் நைட்டுன்னு வச்சால் நார்மலி பீப்புள் கோ டே ஃபார் நைட் இல்லைங்க ஒரு ஒரு வச்சுட்டு குறைச்ச சோசலை அங்கே குறச்ச நைட் சீன்ஸ் குறச்ச டே சீன்ஸ் ஆனால் அங்கே பேக் ஈ படம் முழுவது முழுவும் நைட்டில் எடுத்ததா ஸோ அவரோட பணி எந்த ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷாட்டும் ஹேட் டு லுக் பியூட்டிஃபுல் ஸோ அதில் சிலப்போம் இப்போ ஞாபகம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஷார்ட் லாஸ்ட் ஒரு பேட்ச் பாக்வர்க் செய்யும்போது முந்நூறு ரூபாய்க்கு ஒரு லைட் மாத்திரே வச்சு ஒரு பவுன்ஸ் வச்சு பின்னே பின்ன ரெண்டு மூணு வாட்டர் கேன் வச்சிட்டு நாங்கள் ஷூட் செய்தோம் அத்தையும் ஸோ പറഞ്ഞു കഴിഞ്ഞു ഞാൻ എന്നാലും ഒരു വ്യത്യാസം നമുക്കറിയാം അത് തമിഴ് ഇൻഡസ്ട്രി വലിയ നമ്മളെക്കാളും വലിയ ഇൻഡസ്ട്രിയാണ് പിന്നെ ഇമോഷൻ എന്ന് പറയുമ്പോ എല്ലാവർക്കും എല്ലാ സ്ഥലത്തും ഇമോഷൻ ഇമോഷൻ തന്നെയാണ് പിന്നെ ഡയറക്ടർ അതൊരു ഭയങ്കര വെറൈറ്റി ആയിട്ട് എനിക്ക് തോന്നി കാരണം നമ്മളിവിടെയും അങ്ങനെയൊക്കെയാണ് ചെയ്യുന്നത് ഇപ്പോൾ ഒരു സീൻ എടുക്കണമെങ്കിൽ ആദ്യമേ തന്നെ ക്യാമറ ഒന്നും വെച്ച് ഞാൻ കണ്ടിട്ടില്ല ആദ്യം ആ സീൻ എന്താണ് അതിൻ്റെ കണ്ടന്റ് എന്താണ് അത് കറക്റ്റിരുന്ന് നമ്മൾ പ്ലേ ചെയ്യും അത് ഫുൾ പ്ലേ ചെയ്ത് അത് മനസ്സിലാക്കി അത് തറവാദ്യു ശേഷം മാത്രമാണ് അപ്പോൾ എന്താണ് സിനിമയിൽ നടക്കുന്നത് എന്നുള്ളത് കൃത്യമായിട്ടും വളരെ സ്ട്രെയിറ്റായിട്ട് അദ്ദേഹം കണ്ട് അത് കറക്റ്റ് ചെയ്ത് അതിനിപ്പോൾ ജൂനിയർ ആർട്ടിസ്റ്റ് ആയാലും ഇയാൾ എന്തിനാണ് ഈ ഫ്രെയിമിൽ വരുന്നത് അത് ഭയങ്കരമായിട്ട് ഒബ്സർവ് ചെയ്തിട്ടാണ് അത് ചെയ്തിരിക്കുന്നത് അപ്പോൾ അതെനിക്കൊരു തമ്മിലതൊരു പുതിയ ഒരനുഭവമായിരുന്നു മലയാളത്തിൽ അങ്ങനെ നമ്മൾ ചെയ്തിട്ടുണ്ട് പക്ഷേ തമിഴിലും ഇങ്ങനെയാണോ പക്ഷേ ഞാൻ അന്വേഷിച്ചപ്പോൾ തമിഴിൽ അങ്ങനെ എല്ലാവരും ആ രീതിയിലല്ല അതൊരു നല്ല ആയിരുന്നു